ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், CSK பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த கேமில் பலம் வாய்ந்த மும்பை இந்தியன்ஸ் அணியை வந்து எதிர்கொள்ள போகிறாங்க. இப்போதைக்கு பாயிண்ட்ஸ் டேபிளில் கடைசி இடத்துல CSK வந்து இருக்காங்க. லாஸ்ட்டாக CSK ஆடின கேமில் வந்து ஜெயிச்சிருந்தாலுமே கூட கடைசி வரைக்குமே மேட்சை கொண்டு போய் தான் வந்து ஜெயிச்சிருப்பாங்க. அந்த ஒரு ரீசன்னால் வந்து ரன் ரேட் பெருசாக வந்து உயரலை. -1 பாயிண்டில் தான் வந்து இப்போதைக்கு CSK வந்துருக்காங்க. அதனால் வந்து கடைசி இடத்துல வந்திருக்காங்க. அடுத்ததாக மும்பை வந்து எதிர்கொள்ள போகிறாங்க. 20ஆம் தேதி இந்த போட்டி வந்து நடக்க போகுது. இப்போ இந்த போட்டி சம்மந்தமாக hardik pandya என்ன சொல்லியிருக்காருன்னா, rohit sharma வச்சு சிஎஸ்கேவை நிச்சயமாக நான் வந்து தோற்கடிச்சு காட்டுவேன். பட் அது அவ்வளோ ஈஸி இல்லை அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் நான் வந்து அதை செஞ்சு காட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. மும்பை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு 7வது இடத்துல வந்துருக்காங்க. மும்பையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெற்றியை நோக்கி வந்துட்டு இருக்காங்க. நல்லா ஆடிட்டு இருக்காங்க. டீம் வந்து நல்லா செட்டில் ஆகிட்டு இருக்கு. இப்போதைக்கு மும்பையில் இருக்கக்கூடிய பெரிய ஒரு ப்ராப்ளம் என்ன அப்படின்னா rohit sharma தான். அதே மாதிரி ஒரு மேட்ச்சில் ஒருத்தர் ஆடினார் அப்படின்னா இன்னொரு மேட்ச்சில் அவர் வந்து சொதப்ப ஆரம்பிச்சிடுறாரு, இன்னொரு பிளேயர் வந்து சொதப்ப ஆரம்பிச்சிடுறாரு. இப்போ திலக் வர்மா நல்லா ஆடினார்னா ஸ்கை சொதப்புறாரு, ஸ்கை ஆடினா இவர் சொதப்புறாரு. இந்த மாதிரி வந்து இருந்துச்சு. இப்போ அது எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு வராங்க. ஆனால் வந்து rohit sharma எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒட்டுமொத்தமாக 11 இன்னிங்ஸில் மும்பைக்காக ஆடினதில் அவர் வந்து ஒரே ஒரு முறை மட்டும்தான் 20 ரன்களுக்கு மேலே வந்து அடிச்சிருக்காரு. இப்போதைக்கு வந்து பவர் பிளேயில் எந்த டீம் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ அந்த டீமுக்கு தான் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. முன்னாடிலாம் பவர் பிளேயில் ஒரு 50 அடித்தா நல்ல ஸ்கோர்னு சொல்லுவாங்க. இப்போலாம் 50ங்கிறது ஒரு ஆவரேஜ் ஸ்கோராக மாறிடுச்சு. பவர் பிளேயில் எல்லா அணிகளுமே 70, 80, 90 இந்த மாதிரி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இருக்கிறப்ப பவர் பிளேயில் அக்ரெசிவான ஒரு ஸ்டார்ட்டாக rohit sharma வந்து கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் வந்துருக்காரு. ஆனால் அந்த சீசன் ஆரம்பிச்சதுலேருந்து rohit sharma ஃபார்ம் அவுட்டில் தான் வந்திருக்காரு. 20 ரன்களில் 10 ரன்களுக்கு உள்ளாரே வந்து rohit sharma வந்து அவுட் ஆயிடுறாரு. அதனால வந்து சில போட்டியில் rohit sharma வந்து உட்கார வைக்க வேண்டிய ஒரு அவசியம் மும்பைக்கு வந்து வருது. இந்த சீசன்லேயே ஒரு போட்டியில் rohit sharma PANDYA வந்து உட்கார வச்சுட்டாரு. அதே மாதிரி ஒரு இம்பாக்ட் பிளேயராக தான் rohit sharma வந்து PANDYA யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. அப்படி இருக்கிறப்ப அடுத்தடுத்த கேம்ஸில் வந்து ஜெயிக்கணும் அப்படின்னா ரோஹித்தை வந்து வெளில உட்கார வச்சுட்டு அவருக்கு மாற்ற அக்ரெசிவாக ஆடக்கூடிய இன்னொரு யங் பிளேயரை வந்து உள்ளே கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் பலரும் வந்து சொல்கிறாங்க. ஏன்னா IPL அப்படிங்கிறது இப்போ வந்து முழுக்க முழுக்க யங்ஸ்டர்ஸ் பக்கம் வந்து போயிருச்சு. இப்போ நம்ம பஞ்சாப் அணியை எடுத்துக்கிட்டோம்னா கேகேஆருக்கும் பஞ்சாபுக்கும் இடையே நடந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு 100 ரன்னு கூட அடிக்க விடாமல் கேகேஆரை வந்து சுருட்டியிருக்காங்க. கேகேஆர் இத்தனைக்கும் வந்து நல்ல பேட்டிங் லைனப் வச்சிருக்கக்கூடிய ஒரு டீமு. இம்பாக்ட் பிளேயரையும் வந்து கொண்டு வந்துமே கூட கேகேஆரால் ஒன்றுமே பண்ண முடியல. பஞ்சாபில் இப்போ இருக்க பிளேயர்ஸ்னு பார்க்குறப்ப ஸ்ரேயாஸ் ஐயர் தவிர்த்துட்டு மற்ற பிளேயர்ஸ்லாம் வந்து பேட்டர்ஸ்னு எடுத்துக்கிட்டோம்னா எல்லாருமே யங் பிளேயர்ஸ் தான், அன்கேப்டு பிளேயர்ஸ் தான். இருந்தாலும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணி கேகேஆர் வந்து தோற்கடிச்சிருக்காங்க. அந்த மாதிரி வந்து யங் பிளேயருக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் hardik pandya வந்து இருக்காரு. அந்த மாதிரி சமயத்தில் தான் இவர் வந்து CSK போட்டி பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னா, சிஎஸ்கேவுக்கு முன்னாடி நாங்கள் வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தை வந்து ஃபேஸ் பண்ண போகிறோம். ஹைதராபாத்தும் வந்து டஃப் கொடுப்பாங்க, ஹைதராபாத்தையும் தோற்கடிப்போம், சிஎஸ்கேவும் தோற்கடிப்போம் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு வந்து இருக்குது. இதில் வந்து ஹைதராபாத்துக்கிட்ட தோத்தா கூட CSK கிட்ட நாங்கள் வந்து ஜெயிச்சே ஆகணும். ஏன்னா இந்த சீசனில் ஆல்ரெடி ஒரு கேமில் CSK கிட்ட நாங்கள் வந்து தோற்றுருக்கோம், அதற்கு நாங்கள் வந்து ரிவெஞ்ச் எடுத்தாகணும். இன்னொரு புறம் வந்து rohit sharma ஆடாமல் நாங்கள் வந்து CSK கூட ஜெயிக்கிறது பயனே கொடுக்காது. ரோஹிட்டையும் ஆட வச்சு சிஎஸ்கேவை நாங்கள் வந்து கண்டிப்பாக தோற்கடிச்சு காட்டுவோம். பட் இருந்தாலும் எனக்கும் வந்து ப்ரெஷராக தான் இருக்குது. சிஎஸ்கேவை தோற்கடிக்கிறது அப்படிங்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. முன்னாடி ருத்ராஜ் கேப்டனாக இருந்தார், பட் இப்போ வந்து dhoni வந்திருக்காரு. ஸோ dhoniக்கு எதிராக ஜெயிக்கிறது அப்படிங்கிறது எப்போதுமே எங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷமான ஒரு மனநிலையை வந்து அது வந்து கொடுக்கும். இருந்தாலும் அது அவ்வளோ ஈஸியாக வந்து கிடச்சிடாது. ஸோ அந்த ப்ரெஷரை நான் வந்து ஹேண்டில் பண்ணி எப்படியாச்சும் முடிஞ்ச வரைக்கும் என்னோடய பெஸ்ட்டை கொடுத்து சிஎஸ்கேவை நான் வந்து தோற்கடிச்சு காட்டுவேன் rohit sharma உதவியோடு அப்படின்னு hardik pandya வந்து எமோஷ்னலாக பேசியிருக்காரு. நன்றி.